அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்கலாம்னா, கும்பராசி அன்பர்களுக்கு வருகிற சனி பெயர்ச்சி எது போன்ற பலன்களை தரும் என்பது பார்ப்போம். கும்பராசி அன்பர்கள் இதுவரைக்கும் ஜென்ம சனியில அப்படியே டைட்டா இருந்தார்கள். அப்படியேப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் லைட்டா கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த குடும்ப சனி. அப்போ குடும்பஸ்தானத்திலே சனி வருவது கடந்த ஏழரை சனியிலே 5 வருடங்களை கடந்து விட்டோம், அப்பாடா மேஜர் பீரியட் வாஸ் ஓவர் அப்படின்னு நினைச்சாவே ஒரு சந்தோஷம் வந்துடுது. இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, கொஞ்ச நாள் தானே, அப்போ காலில் சனி முடியுது அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையாக ஒன்று குடும்ப சனி, சின்ன சின்ன குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், அவ்வளவுதான். சின்ன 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 மந்தங்கள் இருக்கும், அவ்வளவுதானே தவிர வேற ஒண்ணும் இல்லை, பெருசா ஒண்ணும் இல்லை. அது இல்லாம ராகு கேது பயிற்சி குரு பயிற்சியும் கன்சிடர் பண்ணும்போது கும்பராசி அன்பர்களுக்கு குஷி அதிகமாகவே வரும் என்று மிகையல்ல. ஏன்னா மற்ற கிரகங்கள் அது மாதிரி இருக்கு, அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கும்பராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்துல கொஞ்சம் சின்ன டிஸ்டர்பன்சஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ லாபத்தையே குறியாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு இந்த குடும்பஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால சனியினுடைய தசம பார்வை லாபஸ்தானத்தின் மேல் படுவதனால் கண்டிய லாபத்துல தடை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப லாபத்துல ஏதோ ஒரு மந்தப்போக்கு இருக்கும். அந்த மந்தப்போக்கை நீங்கள் கண்டுவிட்டால் கண்டிப்பாக அதை வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு அர்த்தம், வேற ஒண்ணுமே இல்லை. அடுத்தபடியாக இதனால என்னன்னா சுகங்கள் உங்களுக்கு கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுகத்தடை, சுகங்களுக்கு தடை. பட் இருந்தாலும் அதெல்லாம் தகர்த்தெறிந்துருவீங்க. பட் இருந்தாலும் சுகங்களுக்கு தடை, ஒரு நல்ல ஒரு கார்ல சின்ன பழுது பார்த்தல், ரிப்பேரிங் ஆகுது, வீடு ரிப்பேர் ஆகுது, இது மாதிரியான ஒரு சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதெல்லாம் நீங்க அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம டேக் it ஈஸியா இருந்துட்டீங்கன்னாவே ஜாலியா போயிடும் அப்படின்னு அர்த்தம். அது அடுத்த முறை ஒரு 1 வருஷம் பொறுத்து நீங்க அதை ரிப்பேர் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்ப 2ல சனி இருக்கிறதுனால என்னன்னா பேச்சு கொஞ்சம் பார்த்து பேசணும், அதாவது வேகமாக பேசி கெட்ட பேர் வாங்காமல் இருக்கணும் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தபடியாக 8ஆம் இடத்துக்கு சனியினுடைய பார்வைப்படுவதனால சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ சின்ன சின்ன தடைகள், விபத்துக்கள், பயணத்திலே டிஸ்டர்பன்சஸ் ஏற்படும். பட் அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குருவினுடைய பார்வை உங்கள் ராசியை நன்றாக பார்த்து கொண்டு இருப்பதனால இந்த காலகட்டங்கள்ல பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் கவனம் தேவை என்பது மட்டும் இங்க நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்துல உங்கள் ராசிக்கு அனுபவ பாத்தியதை கோவில் குளம் விசேஷங்களுக்கு போவது கொள்வது அதெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணுவது நல்லது அப்படின்னு அர்த்தம். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு கோயில் காரியங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ பார்ட்டிசிபேட் பண்ணிக்கொள்வது மிக சிறப்பை தரும்.
பொதுவாக பார்க்கும்போது கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி பெரும் பாதிப்பிலிருந்து ரிலீஸை உருவாக்கி விடுகிறது. அதுதான் பெரிய அச்சீவ்மெண்ட். அதனால பெரிய டென்ஷன்ல இருந்து லைட்டாக டென்ஷனாக மாறுகிறது தவிர பெரும் பிரச்சனையிலிருந்து பெரிய தலையில இருந்த பாரத்தை இறக்கி வச்சாச்சு. நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.